பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளருமான திரு மகாதேவ் அவர்கள் பேட்டியளிக்கும் பொழுது,
ஓகேவா? மறுபடியும் என்னது கீழே தள்ளிட்டீங்களா?
பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள்
ரமேஷை தள்ளி போகிறாங்க.
மார்பில் குண்டடிப்பட்டு உயிரிழப்பார் என்று பகிரங்கமாக பேசியிருக்கிறார். இது தொலைக்காட்சியில் வந்திருக்கிறது.
சுத்தமாக மைக்கு கீழே தள்ளிட்டீங்களே.
இந்த மிரட்டலை
ஆ, ஓகே.
பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு விடுத்து
மோகனண்ணா, என்னண்ணா பண்ணுற? என்ன பியா?
மத்தியில் உள்ள மோடி அரசை எதிர்த்தால்
என்னப்பா?
உன் மூஞ்சி தான் வருது.
விளைவு விபரீதமாக இருக்கும் என்ற நோக்கத்தோடு விடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன என்ன?
ஏற்கனவே பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. நாம் அண்ணல் காந்தியடிகளை இழந்திருக்கிறோம், அன்னை இந்திரா காந்தியை இழந்திருக்கிறோம், தீவிரவாதத்தால் இழந்திருக்கிறோம், தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை இழந்திருக்கிறோம். இப்பொழுது மோடிக்கு சொம்மசப்பனமாக இருக்கின்ற பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை மிரட்டுகிற தோணியில் RSS இயக்கம் மற்றும் பாரதிய ஜனதா செயல்பட ஆரம்பித்திருக்கிறது.
நேரம் ஆண்டவர் ஒன்று.
இவை அனைத்திற்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கொள்ள சக்தி உடையவர்.
மைக் ஆன் பண்ணியா?
அவரை இவர்களுடைய மிரட்டல் எல்லாம் ஒன்றும் செய்யாது. எங்களை பொறுத்தவரையிலே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மத்தியில் உள்ள மோடி அரசாங்கத்துடைய கடமை. ஆகவே மோடி அரசு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். RSS இயக்கத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக மகாதேவ் அவர்கள் மீது வழக்கு போட்டு மட்டும் விட்டுவிடக்கூடாது. அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்கள் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இது போன்ற மிரட்டுகிற வேலை, மாற்றுக் கட்சிகளை முடக்கலாம் என்று நினைக்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி கனவில் கூட நினைத்து பார்க்கக்கூடாது.
நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் தெருவிலே இறங்கி போராட்டம் நடத்துவார்கள். மத்தியில் உள்ள மோடி அரசினுடைய தலைமையில் செயல்பட்டு கொண்டு வருகின்ற தேர்தல் துறையானது ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதாவினுடைய கைக்கூலியாக மாறிவிட்டது. வாக்கு திருட்டு சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சி சார்பில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு அவர்கள் பதில் சொல்வதில்லை.
இந்த டான்ஸா
அது மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் வாக்குச்சாவடிகளை திருத்தி அமைப்பதிலும்
ப்ரெஸ் மீட்டில் வர கூப்பிட்றாரு.
பெயர்களை சேர்ப்பதிலோ நீக்குவதிலும் மிகப்பெரிய தில்லுமுள்ளு நடந்து வருகிறது. சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு முகாம் என்ற போர்வையிலே இதை தேர்தல் துறை, மத்திய தேர்தல் துறை செய்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் கூட அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு முறை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. புதுச்சேரி மாநில தேர்தல் அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்கிறேன். பெயர்களை சேர்த்தல் மற்றும் அழித்தல் முறையாக வீடு வீடாக சென்று அவருடைய ஆதாரங்களை பரிசீலனை செய்து வாக்காளர் சேர்த்தலும் இடைநீக்கல் செய்தலும் செய்ய வேண்டும். புதுச்சேரி மாநிலம் சிறிய மாநிலம். இங்கு தில்லுமுல்லு செய்வதற்கு இந்த அதிகாரிகள், தேர்தல் துறையிலே பணிபுரிகின்ற அதிகாரிகள் இடம் கொடுக்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பேசுகிற கூட்டங்களில் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி வருகிறோம்,
எஸ் சார்.
ஆமாம், நான் துர்கா
தங்கு தடை இல்லாமல் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன,
நான் தான் கையில்
வளர்ச்சி பணிகள் நடந்து வருகின்றன
இவங்க ஐயா.
என்று தினமும் பேசுகிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பு
அது அவங்க இது ரெண்டும்
ரெண்டு.
3 வருட காலமாக நிலுவையில் உள்ள சென்டாக் பணத்தை இப்பொழுது நாங்கள் கொடுப்பதாக இருக்கிறோம் என்று பேசுகிறார்.
ரெண்டு அவங்களுது. ஏன் என்ன டவர் கிடைக்கலையா?
சென்டாக் பணம் ஒவ்வொரு வருடமும் கல்லூரிகளில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, நர்சிங் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். 3 ஆண்டு காலம் அதை கொடுக்காமல் நிறுத்தியதற்கு காரணம் என்ன? ஏன் கொடுக்கப்படவில்லை? இதற்கு யார் பொறுப்பு?
முதலமைச்சர் பொறுப்பா அல்லது கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பா, அதிகாரிகள் பொறுப்பா? ஒரு புறம் அனைத்து திட்டங்களை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு இன்னொரு புறம் 3 ஆண்டு பணத்தை சேர்த்து கொடுப்போம் என்று கூறுகிறார். இப்பொழுது 3 மாத காலமாக இலவச அரிசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. புதிதாக டெண்டர் எடுக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 மாத கால அரிசியும் சேர்த்து மக்களுக்கு போடுவோம் என்று கூறுகிறார். இந்த அரிசி போடுவதற்கு காலதாமதம். ஏற்கனவே இந்த அரிசி வாங்குவதில் மாதம் 2 கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது. முதலமைச்சருக்கு அதிலே தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டினோம். அதற்கு பிறகுதான் டெண்டர் விடப்பட்டு இப்பொழுது அது மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 மாத காலதாமதத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே தொடர்ந்து நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை கூறி வந்தோம். நம்முடைய மாநிலத்தில் குப்பை வாருவதில் ஊழல் நடந்திருக்கிறது. ஏற்கனவே பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்தார்கள். காலத்தோடு அவர்கள் குப்பை வாருவதில்லை, குப்பைகளை தரம் பிரித்து கொடுப்பதில்லை என்று நான் முதலமைச்சராக இருக்கும்பொழுது குற்றச்சாட்டு வந்தது. அந்த சமயத்தில் அவரிடம் விளக்கம் கேட்டு நான் கடிதம் அனுப்பினேன். அது மட்டுமல்ல, அவர்கள் கொடுக்க வேண்டிய வருடம் மாதம் 2 கோடி ரூபாயை நிறுத்தினேன். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் 1800 ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டு ஒவ்வொரு டன்னுக்கு பணம் கொடுத்த சமயத்தில் இதில் ஊழல் நடந்து விட்டது, இந்த துறையில அதிகப்படியான பணத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார். கிரண்பேடி அம்மையார் தலையிட்டு அந்த பணத்தை அந்த கம்பெனிக்கு வாங்கி கொடுத்தார்கள். குப்பை வாராமல் இருந்த சமயத்தில் கூட அந்த பணம் கொடுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக நான் உழவர்கரை கமிஷன் மீது நடவடிக்கை எடுத்த அந்த சமயத்தில் எடுத்த 2 கோடி ரூபாய் செக்கு எந்தவித உத்தரவும் இல்லாமல் அவர் கொடுத்தார். அதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்பொழுது முதலமைச்சர் அந்த சமயத்திலே ஊழல் நடந்தது என்று சொன்னார். அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் இப்பொழுது இருக்கிற உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இப்பொழுது அவரோடு அமைச்சராக இருக்கிறார். இந்த முறை 19 வருடங்களுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. கிரீன் வாரியர்ஸ் என்ற நிறுவனத்திற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இந்த டெண்டர் வெளிப்படைத்தன்மை இல்லை. இது சென்னையைச் சேர்ந்த நிறுவனம். 4450 ரூபாய் ஒரு டன் என்று பணம் கொடுக்கிறார்கள். 4450 ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவில் ஊழலுக்கு இடம் கொடுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக பல அரசியல் கட்சிகளும் தொண்டு நிறுவனங்களும் 19 வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன? 4500 ரூபாய், 550 ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பதற்கு எந்த விதியை வைத்து கொடுத்தீர்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டார்கள். ஆனால் இதற்கு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. இது அவருடைய துறையைச் சேர்ந்தது. அந்த குப்பை வாருவதிலே நிறைய முறைகேடுகள் இருக்கின்றன. ஒன்று, தரம் பிரித்து கொடுப்பதில்லை, காலத்தோடு குப்பைகள் வாருவதில்லை, நேரத்தோடு வீடு வீடாக செல்வதில்லை. இதனால் குப்பைகள் தேங்கி இருக்கின்றன. ஆனால் பணம் மட்டும் கொடுக்கப்படுகிறது. கொம்யூன் பஞ்சாயத்து, அதாவது நகராட்சி அதிகாரிகளுக்கும் அந்த கான்ட்ராக்டருக்கும் தொடர்பு வைத்துக் கொண்டு பணம் கொடுக்கப்படுகிறது. குப்பை மட்டுமல்ல, மணலையும் சேர்த்து எடையிட்டு கொடுக்கிறார்கள். இதுல தினமும் ஊழல் நடைபெறுகிறது. குப்பை வாருகின்ற தொழிலில் இருக்கிறவர்களுக்கு முறையாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் பல முறை போராட்டம் நடத்தி வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும் பொழுது, தூய்மை இந்தியா திட்டத்தின் விழாவிலே பேசும் பொழுது, குப்பை வாருகின்ற நிறுவனம்